நேரடியாக திமுகவும் வாசன் தான், தமிழ் மாநில காங்கிரஸ் தான் அங்கே களம்.
போட்டி. ஓகே.
பின்னாடி யார் இருப்பா? பிஜேபி. இப்போ பொது வேட்பாளராகவே அண்ணாமலையுடைய திட்டம் சக்சஸ் ஆயிடுச்சா? திருமங்கலத்தில் யார் ஜெயிச்சா? திமுக ஜெயிக்குது. அதுக்கு பேரே இன்றைக்கு வரைக்கும் என்ன ஃபார்முலா? திருமங்கலம் ஃபார்முலா. அதிமுக என்ன முடிவெடுக்கிறதோ அதே முடிவு பிரேமலதா முடிவு தான். நாங்கள் செயற்குழு பொதுக்குழு வட்டம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம் ம்
பிரேமலதா எதை சொல்லுகிறாரோ அதுதான் அங்கே சட்டம். அண்ணாமலையே அனைத்து கட்சிகளிடமும் பேரம் பேசுகிறார் திமுகவை தவிர.
ஓகே.
திமுகவை வந்து நீங்கள் ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, ஒரு பொது வேட்பாளரை போடுவோம். இப்போ அண்ணாமலையை பிஜேபி விரும்பவில்லை. ஏன் விரும்பலைன்னா அண்ணாமலை பிஜேபிக்கு லாயலாக இல்லை. ராமலிங்கத்தோட மகனும் எடப்பாடி மகன் மிதுனும் ஒரே வீட்டில் பொண்ணு எடுத்திருக்காங்க.
ம்
அப்போது அப்போ எடப்பாடியுடைய பணம் அங்கே இருக்குது, பல ஆயிரம் கோடி பணம் அங்கே இருக்குது.
ஓகே.
சம்மந்திக்கிட்டே இருக்கு, சம்மந்தியுடைய சம்மந்திக்கிட்டே இருக்குது, கோடி கோடியாக கொட்டுது.
ஆமாம்,
அதை யாராவது ஒருத்தர் கொடுத்துட்டு வியாபாரம் பண்ணணுமில்ல. அப்போது அது தன்னுடைய சமூகம் சார்ந்த ஆட்கள். சமூகம் முதலியார் முதலியார் கொடுப்பார், நாடார் நாடார் கொடுப்பார், செட்டியார் செட்டியார் கொடுப்பார், கவுண்டர் கவுண்டர் கொடுப்பார்.
சார் கவுண்டர் கிட்ட கொடுப்பாரு.
அண்ணாமலைக்கு எடப்பாடியை பயப்படணும். ஏன்னா அவர் இருக்கிறதே பரமசிவன் கழுத்து பாம்பு. காங்கிரஸுக்கு திருப்பி திருப்பி கொடுத்துட்டு இருக்கணுமா? திமுக நின்னா வேலை செய்யலாம், இல்லைன்னா அமைதியாக போயிடலாம். ஆப்போசிட் பார்ட்டி காசு கொடுத்தா வாங்கிக்கலாம். இந்த மனநிலைக்கு வந்துடும். ஆனால் திமுகவை நின்னா திமுக தொண்டை மாற்றி ஓட்டு போட மாட்டான். திமுகவுக்கு எதிராக புது வேட்பாளரை நிறுத்த வேண்டும். இப்போ நீங்கள் இந்தியா கூட்டணி பார்த்தீங்கன்னா, நீங்கள் போன நாடாளுமன்ற தேர்தலில் பொது வேட்பாளரை இதே போல் ரேஷியோ பிரித்தாங்க. அது நடைமுறைக்கு ஒத்து வரல.
ம் Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஈரோடு பை எலெக்ஷனில் அதிமுக போட்டியிடலன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. காரணம் வந்து ஆளுங்கட்சி வந்து பணபலத்தோட இது செயல்படுவாங்க, நேர்மையாக நடத்த விட மாட்டாங்க, மக்கள் வந்து ஓட்டு போட விட மாட்டாங்க அப்படின்ட்டுலாம் குற்றச்சாட்டு வச்சு புறக்கணிக்கிறாரு. எதனால் சார்? அந்த காரணம் தானா, இல்லைன்னா பாஜகவுக்கு விட்டு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி அதிமுகவை சேர்ந்த முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி அவர் ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. எதனால் விக்கிரவாண்டிலையும் அவர் வேண்டான்னு விட்டது, இங்கேயும் வேண்டான்னு இதை புறக்கணிக்கிறதுக்கு தோல்வி பயமா, இல்லைன்னா பாஜகவுக்கு சார்பாக போகிறாரா?
இல்லை, இப்போது ஈரோட்டை பொறுத்தவரை திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தேமுதிக சார்ந்த சந்திரகுமாருக்கு அந்த தொகுதியை ஒதுக்கி ஒதுக்கி விட்டது. அண்ணாமலையே ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி என்னன்னா, அனைத்து கட்சிகளிடமும் பேரம் பேசுகிறார் திமுகவை தவிர.
ஓகே.
திமுகவை வந்து நீங்கள் ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, ஒரு பொது வேட்பாளரை போடுவோம். பொது நீங்கள் திமுக தான் இப்போ நிறைய கூட்டணி கட்சிகளே தன் கைவசம் வச்சுருக்கு.
வேட்பாளர்
அதாவது இரண்டு கம்யூனிஸ்டுகள், சிறுத்தை, வேல்முருகன், வைகோ, முஸ்லீம் லீக்கு, அதாவது முஸ்லீம் லீக் அல்லாத ஜன பொதுவாக முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், தலித், இப்படி ஒரு பெரிய கூட்டணி திமுக தான் வச்சிருக்கு.
வேல்முருகன், முஸ்லீம் லீகு, ம் ம்
திமுகவை எதிர்க்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவோம். நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுங்க. இது யார் நேரடியாக யார் பேசுகிறா? அண்ணாமலையே பேசுகிறார்.
ஓகே.
யார்கிட்ட பேசுகிறாருன்னா சீமான்ட்ட பேசுகிறார், அதிமுகட்ட நேரடியாக இல்லை மறைமுகமாக பேசுகிறார், விஜய்கிட்ட பேசுகிறார். இப்படி வா வாசங்கிட்ட யுவராஜ் வேட்பாளர், பாமகவில் பேசுகிறாரு, தேமுதிகவில் பேசுகிறாரு. இப்படி திமுகவை எதிர்க்க வேண்டும் என்று நினைக்கிற எதிர்கட்சிகள் அத்தனை பேரோடும் பாஜக உட்பட ஒரு மெகா கூட்டணி அமைக்க வேண்டும். இது நமக்கு பொது எதிரி திமுக அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்.
திமுக. ஓகே.
ஏன்னா இப்போ அண்ணாமலையை பிஜேபி விரும்பவில்லை. ஏன் விரும்பலைன்னா அண்ணாமலை பிஜேபிக்கு லாயலாக இல்லை.
அதாவது கட்சிக்குள்ளே வந்து கட்சியை வ வளர்க்குற வேலையை செய்யாமல் அவரை வளர்த்துக்கிட்டாரு.
ஆ அதுதான் காரணம்.
ம்.
இப்போது ராமலிங்கன்னு எடப்பாடிக்கு உறவினர் வீட்டில் ரெய்டு. அந்த ராமலிங்கம் யாருன்னு கேட்டிங்கன்னா மிதுன், எடப்பாடியுடைய மகன் மிதுன். மிதுனுக்கு பொண்ணு எடுத்திருக்கார்.
ஓகே.
யார்? எடப்பாடி.
எடப்பாடி.
அந்த அவர் தான் ராமலிங்கம்
ஓகே. எடப்பாடியோட சம்மந்தி.
சம்மந்தி.
ம்.
அதில் சம்மந்தி இல்லை, அதாவது ராமலிங்க மகனுக்கும் பொண்ணெடுத்த பொண்ணெடுத்திருக்கிறது, எடப்பாடி மகனுக்கும் பொண்ணெடுத்த ரெண்டு பேரும் சகலை.
ஓகே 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 ம்.
அதாவது ராமலிங்கத்தோட மகனும் எடப்பாடி மகன் மிதுனும் ஒரே வீட்டில் பொண்ணு எடுத்திருக்காங்க.
பொண்ணு எடுத்திருக்காங்க. ஓகே.
சரியா?
ம் ம்.
அப்போது அப்போ எடப்பாடியுடைய பணம் அங்கே இருக்குது, பல ஆயிரம் கோடி பணம் அங்கே இருக்குது.
ஓகே.
சம்மந்திக்கிட்டே இருக்கு, சம்மந்தியுடைய சம்மந்திக்கிட்டே இருக்குது. ஏதோ வியாபாரம் பண்ணுங்க, இந்தாங்க ஒரு பத்தாயிரம் கோடி இப்படி கொடுக்கப்பட்ட பணம். இந்த பணம் ஒரு கா ஒரு கட்டத்தில் அண்ணாமலையும் அந்த சம்மந்தியிட பணம் கொடுக்குறாரு. சரியா?
ம்.
நீங்கள் அரசியலில் கொட்டுது, மக்களுடைய வரிப்பணம் கோடி கோடியாக கொட்டுது.
ஆமாம்.
அதை யாராவது ஒருத்தர் கொடுத்துட்டு வியாபாரம் பண்ணணுமில்ல. அப்போது அது தன்னுடைய சமூகம் சார்ந்த ஆட்கள், சமூகம் முதலியார் முதலியார் கொடுப்பார், நாடார் நாடார் கொடுப்பார், செட்டியார் செட்டியார் கொடுப்பார், கவுண்டர் கவுண்டர் கொடுப்பார்.
சார் கவுண்டர் கிட்ட கொடுப்பாரு.
ஏ சரியா? அப்போ இவ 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 மறுத்தாலும் ஏமாத்தினாலும் நாளைக்கு பத்து சமூக தலைவர்கள் உட்கார்ந்து பஞ்சாயத்து பேசுவாங்க.
ஆமாம்.
வேறு ஜாதிக்காரன்ட்ட போனீங்கன்னா சண்டை அது எப்படி எப்படி ஆயிரும். அண்ணாமலையும் அவர்கிட்ட பணம் கொடுத்து வைக்கிறார்.
ம்.
பணம் கொடுத்து வைத்த பிறகு கணக்கு வழக்கு பார்த்ததில் அண்ணாமலைக்கு லாயலாக இருக்கார்.
யார்?
அவர் அவர் சம்மந்தியினுடைய சம்மந்தி ராமலிங்கம் எட எடப்பாடியிடம் தொடர் தொடர்பை துண்டித்து விட்டு அண்ணாமலைகிட்ட தொடர்றார்.
ராமலிங்கம்.
ஏன்? அண்ணாமலை பெரிய இடம், எங்கே? டெல்லி இடம்.
டெல்லியில்.
அண்ணாமலைக்கு எடப்பாடியை பயப்படணும். ஏன்னா அவர் இருக்கிறதே பரமசிவன் கழுத்து பாம்பு. அமித்ஷாட்டையும் மோடிட்டையும் நெருக்கமாக இருக்கார்.
ம்.
இதனால் எடப்பாடியுடைய நட்பை துண்டித்து விட்டார். இது இந்த கோபம்தான் நீங்கள் இப்போ துரைமுருகனுக்கு ரெய்டு விடுற மாதிரி. துரைமுருகனுக்கு திமுகவே மைனிங் டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லா ஆவணத்தையும் கொண்டு ஐடி டிபார்ட்மெண்ட் கொடுத்து ரெய்டு விட சொல்கிறாங்க.
ஆமாம்.
இதே கதை தான்.
ஓகே.
இப்போ எடப்பாடி என்ன பண்ணுறாரு, பிஜேபி சோர்ஸை வச்சு அவருக்கு ரெய்டு விட சொல்கிறார்.
ஓகே. ராமலிங்கம் வீட்டில் எடப்பாடி ரைடு விட சொல்கிறார்.
எடப்பாடி ரைடு என்ன ஏமாற்றி விட்டார் என் சம்மந்தியுடைய சம்மந்தி ஆ அண்ணாமலையோட பார்ட்னர் சேர்ந்துட்டார்.
ம். ஓகே.
அண்ணாமலையோட பார்ட்னர் சேர்ந்துட்டார்.
பார்ட்னர் ஆயிட்டார்.
ஒரு ரைடை விடுங்க. இப்படித்தான் திமுகலே அதே தான் நடக்குது, அண்ணா திமுகலே தான் நடக்குது.
மாறி மாறி இவங்களே ரைடு விட சொல்கிறாங்க. ஓகே.
ஆ துரைமுருகன் எப்படியா ஒழிச்சிட்டு ஒழிச்சு அரசு விட்டு விரட்டி விடுங்கய்யா.
ம்.
இங்கே ராமலிங்கத்திட்ட இருக்கிறத பூரா எடுத்துங்க, இவரே காட்டி கொடுக்குறார், அவர் அங்கே காட்டி கொடுக்குறாங்க. இந்த நிலைமையில் annamalai என்ன பண்ணுறாரு, எப்படியாவது அரசியல் தலைமையை தக்க வைக்கணும். அப்போ annamalai என்ன பண்ணுறாருன்னா, பொது வேட்பாளர் தமாகாவை சேர்ந்த யுவராஜ், அவர் கொங்கு சமூகத்தை சேர்ந்தவர், சீமாங்கிட்ட பேசுகிறாரு. சீமா நான் நின்றே தீருவேங்கிறார். விஜய் நான் முதல் தேர்தலில் நிற்கலை, நான் யோசிக்கிறேங்கிறார். எடப்பாடி அறிவிச்சிட்டார். இப்போ யார் இப்போ பொது வேட்பாளரை யாரா பா யார் பார்க்கப்படுகிறா? யுவராஜ். யுவராஜ் வந்து தமாக வேட்பாளராக சொன்னாலும் பிஜேபியினுடைய வேட்பாளர், அறிவிக்கப்படாத பிஜேபி வேட்பாளர்.
வேட்பாளர். ஓகே. பிஜேபி வேட்பாளர்.
அப்போது அதிமுக கண்டிப்பாக அதிமுக தொண்டை முறை திமுக போட மாட்டான்.
ஆ ஆ.
யாருக்கு போடுவான்? யுவராஜ் தான் போடுவான்.
ம் ம்.
ஏன்னா யுவராஜ் மண்ணின் மைந்தன்.
ஆமாம்.
ரெண்டாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த அந்த பகுதி முழுக்க கொங்கு பெல்ட், நீங்கள் இப்போ மைனாரிட்டி கம்யூனிட்டி தான் முதலியார். எங்கே? ஈரோடு கிழக்கில்.
கிழக்கு. ம்.
யார் முதலியார் சமூகம்? Chandrakumar. சரியா?
ம்.
அப்போது அங்கே இருக்கக்கூடிய ஏடிஎம்கே ஓட்டு யாருக்கு விழுகும்? யுவராஜுக்கு விழுகும்.
ஆமாம்.
அதே போல் விஜயும் நான் இந்த தேர்தலில் இப்போ பரிசோதனை செய்ய விரும்பலை.
விரும்பலன்ட்டார்.
ஒன்று, ரெண்டு. மூணாவது நீங்கள் பாமக, அதே போல் தமாக ஒரு வாக்கு இல்லை
தேமுதிகவும் இல்லைன்ட்டாங்க.
இல்லை. அப்போ எல்லா தேமுதிக வாக்கு யாருக்கு விழுகும்? யுவராஜுக்கு விழுகும்.
யுவராஜ். ஓகே.
அப்போது நேரடியாக திமுகவும் வாசன் தான், தமிழ் மாநில காங்கிரஸ் தான் அங்கே களம்.
போட்டி. ஓகே.
பின்னாடி யார் இருப்பா? பிஜேபி இருக்குது.
பிஜேபி.
இப்போ பொது வேட்பாளராகவே அண்ணாமலையுடைய திட்டம் சக்ஸஸ் ஆயிடுச்சா?
ஆமாம்.
இதுதான் இதை இதைத்தான் annamalai எதிர்பார்த்தார், அது நடந்துருச்சு.
ஓகே. அப்போது காங்கிரஸ் விலகுனதுக்கு காரணம் திமுகவோட அழுத்தமா?
வேற என்ன? காங்கிரஸ் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் என்ன என்ன நாங்கள் நிலவரம்னா, காங்கிரஸ் இளங்கோ அவருடைய இன்னொரு மகன் சஞ்சய் சம்பத், அவரை வேட்பாளராக போடுவதற்கு காங்கிரஸ் முயற்சி பண்ணுது.
ஆமாம்,
ஆனால் திமுக இப்போ களத்தில் இருபத்தி ஆறு நில நிலவரத்தை கருத்தில் கொண்டு நாங்கள் களம் இறங்கணும். நாங்கள் எங்களுடைய எங்களுடைய வலிமையை நிரூபிக்கணும்.
களமிறங்கணும்.
யாருக்கு? மற்ற கட்சிகளுக்கு. அதனால் தயவுசெய்து எங்களுக்கு விட்டு கொடுங்க. பொது தேர்தல் வருகிற பொழுது உங்களுக்கு நாங்கள் ஒரு சீட்டு அதிகமாக கொடுத்துறோம். இப்போ நீங்கள் எங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணுங்கள். ஏன்னா புது வேட்பாளரை நிறுத்துவதற்காக annamalai பேசிகிட்டு இருக்கார். இது உளவுத்துறை மூலம் தெரிந்து கொண்ட திமுக காங்கிரஸ் நிறுத்தி நாங்கள்லாம் கஷ்டப்படுறது வேஸ்ட்.
ம். ஓகே. காங்கிரஸ் நிப்பாட்டினா கண்டிப்பாக தோத்துருவாங்களா?
ஆ தோக்காதே ஜெயிக்கும், ஆனால் பெரிய வாக்கு இடைவெளி வந்துடும். இப்போ அங்கே நாற்பதாயிரம் முஸ்லீம் கிறித்துவ வாக்கு இருக்குது, தலித்து வாக்கு எவ்வளோ இருக்குது?
ம். நாற்பதாயிரம்
நாற்பதாயிரம் வாக்கு இருக்குது அந்த தொகுதியில். இது கடந்த தேர்தலில் நிரூபிக்கப்பட்ட வாக்கு. இது அப்படியே திமுகவுக்கு விழு விழுக வை வைப்பதற்கு திமுக காங்கிரஸ் நிறுத்தினா அது சாத்தியம் இல்லை. காங்கிரஸ் நிறுத்தினா சாத்தியம் இல்லை.
சாத்தியம் கிடையாது, போட மாட்டாங்க.
ஆ நீங்கள் திமுக போடுறவன் அவ்வளோ அழுத்தமாக காங்கிரஸுக்கு போட மாட்டாங்க. ஏன்? காங்கிரஸ் காலாவதியான கட்சி, திமுக களத்தில் உள்ள கட்சி.
கட்சி
காங்கிரஸுக்கு திமுக தொண்டை போகிற வேலை செய்ய மாட்டான். காங்கிரஸுக்கு காங்கிரஸ்காரன் தான் வேலை செய்வான். காங்கிரஸ் ஆளே இல்லை.
ஆள் இல்லை.
அப்போது இன்னொரு கட்சிக்கு நம்ம இதே வேலையாக காங்கிரஸுக்கு திருப்பி திருப்பி கொடுத்துட்டு இருக்கணுமா? திமுக நின்னா வேலை செய்யலாம், இல்லைன்னா அமைதியாக போயிடலாம். ஆப்போசிட் பார்ட்டி காசு கொடுத்தா வாங்கிக்கலாம். இந்த மனநிலைக்கு வந்துடும். ஆனால் திமுகவை நின்னா திமுக தொண்டை மாற்றி ஓட்டு போட மாட்டான். இப்போது இதுதான் கள பரிசோதனை. இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கு எதிராக புது வேட்பாளரை நிறுத்த வேண்டும். இப்போ நீங்கள் இந்தியா கூட்டணி பார்த்தீங்கன்னா, நீங்கள் போன நாடாளுமன்ற தேர்தலில் புது வேட்பாளரை இதே போல் ரேஷியோ பிரித்தாங்க. அது நடைமுறைக்கு ஒத்து வரல.
ம்.
மம்தா நீங்கள் பவன் கல்யாணும் சந்திரபாபு நாயுடு ஒரே கூட்டணியில் வந்தாங்க. பீகாரில் நிதிஷ்குமாரும் லல்லும் ஒரே கூட்டணியில் வந்தாங்க. ரெண்டு பேருமே பிஜேபி ஆதரவு கூட்டணி, பிஜேபி எதிர்ப்பு கூட்டணி.
ம்.
லல்லு பிஜேபி எதிர்ப்பு கூட்டணியில் தான் ஜெயிலில் கிடக்கார், ரொம்ப காலமாக கிடந்துட்டு வந்தார்.
ம். ம்.
நிதிஷ்குமார் பிஜேபியுடைய ஆள். ஆனால் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. பவன் கல்யாணும் சந்திரபாபு நாயுடை போல கூட்டணி எதிர்காலத்தில் நடப்பதற்கான ஒரு முயற்சி.
ஓகே.
அதிமுக, பிஜேபி, விஜய் இப்படி ஒரு கூட்டணி உருவாக்குவதற்கு annamalai முயற்சி பண்ணுறார்.
ஓகே. இது திருப்தி படுத்துமா டெல்லியை? அவர் தொடருவாரா தலைவரா?
இல்லை இல்லை இல்லை, அதாவது அவரும் தலைவராக தொடர தொடர மாட்டார்.
ம்.
எடப்பாடியும் பிஜேபி கூட்டணிக்கு போக மாட்டார்.
போக மாட்டாரா?
ஏன்னா நாற்பதாயிரம் வாக்கு சாலிடாக இருக்குது. யார் இது? முஸ்லீம் கிறித்துவ வாக்கு. எங்கே? ஈரோடு கிழக்குலேயே நீங்கள் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு வாங்கிச்சல போன தேர்தலில்.
கிழக்கில்.
இந்த வாக்கு அப்படியே திமுக விழுந்தது.
ஆமாம்,
இந்த வாக்கு அப்படியே திமுக விழுந்தது.
திமுகக்கு வரும்.
இப்போ எடப்பாடி என்ன நினைச்சாருன்னா, நம்ம பிஜேபியோட சண்டை பிடிச்சி தான் அந்த தேர்தல் நிற்கணும். ஏன்னா போன தேர்தல் annamalai வரவே வேண்டான்ட்டார்.
ம்.
தொகுதிகளையும் வரவே வராதையா நான் பார்த்துக்கிறேன். அப்படி தான் நாற்பத்தி நாலாயிரம் ஓட்டு, அவங்க ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு, டபுள் மடங்கு, அது மூணு மடங்கு, ஆ ரெண்டரை மடங்கு வாங்கினாங்க.
ம். ஓகே.
இப்போது எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலை விக்கிரவாண்டியை காரணம் காமிச்சு ஒதுக்கிட்டார். ஏ இருபத்தி ஆறில் கண்டிப்பாக எடப்பாடி நீங்கள் பிஜேபியோடு கூட்டு சேருவதற்கான எந்த சமிக்கையும் இல்லை.
இல்லை. ஓகே. இங்கே இந்த இருபத்தி ஆறு தேர்தல் நெருக்கத்தில் இருக்கும்போது இங்கே இந்த தேர்தல் அவசியமற்றது அப்படின்ற மாதிரியும் மேக்சிமம் நடக்காது, இந்த தேர்தல் சேர்த்து வச்சிருவாங்க அப்படின்னு தான் பேசப்பட்டது. ஆனால் பை எலெக்ஷன் வந்திருக்கு. இது தேர்தல் ஆணையமே நடத்துதா இல்லைன்னா ஆளுங்கட்சிகள் இங்கே இருக்கிற ஆளுங்கட்சி ஏதாச்சும் பேசி நடத்துகிறாங்களா சார்?
இல்லை, தேர்தல் ஆணையமே காலியாக போன தொகுதிகளுக்கு உடனே அறிவிக்குது. அதனால் இதில் இது இதுக்குள்ளே அரசியல், ஒரு தொகுதிக்குள்ளே அரசியல் பெருசாக இருக்காது.
அரசியல்லாம் எதுவும் இல்லை. ஓகே.
மாநிலம் முழுக்க நடத்தக்கூடிய தேர்தலில் தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருப்பதற்காக தான் அந்த ராஜீவ்குமாரை போட்டு வச்சுருக்காங்க.
ம் ம்.
உச்ச நீதிமன்றம் கொட்டு வைத்தோம், உச்ச நீதிமன்றம் கண்டித்தோம்.
ஓகே.
யார் போட்டு வச்சுருக்காங்க? ராஜீவ்குமாரை.
ராஜீவ்குமார்.
ராஜீவ்குமார் அறிவிக்கப்படாத பிஜேபி அவர்.
ம்.
ஆ ஏன்னா ராஜீவ்குமார் மூன்றாவது முறையும் அவருக்கு நீட்டிப்பு.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஏன் வேறு அதிகாரியே இல்லையா, வேறு ஐஏஎஸ் அதிகாரியே இல்லையா, அவரை தேர்தல் ஆணையமாக போடக்கூடாது, இல்லை எங்களுக்கு இவ இவர் முழு ஒத்துழைப்பு தராரு, முழு புள்ளி விவரம், தேர்தலை எந்த விதமான சிக்கல் குழப்பம் இல்லாமல் நடத்துவார், இப்படியாக நீதிமன்றத்துக்கு பிஜேபி சொல்லுது.
ஆமாம். ஒத்துழைப்பு தர.
ஆனால் இவர் அறிவிக்கப்படாத ஒரு பிஜேபி.
ஓகே. கடந்த முறை நடந்தது இல்லை சார், ஈரோடு கிழக்கில் பை எலெக்ஷன் வந்ததில்ல. அப்போ எப்படி க நிலவரம் எப்படி இருந்தது சார், கள நிலவரம்?
இல்லை, கள நிலவரம் அத்தனையுமே பணத்தால் தீர்மானிக்கப்பட்டது. இப்போ அதே போல் செந்தில் பாலாஜி, நேரு, சக்கரபாணி, ஏவா வேலு, இப்படி பண முதலைகள் தான் அந்த தொகுதியை தத்தெடுக்க போகிறாங்க. இதை எப்படி யுவராஜ் சமாளிக்க போகிறார் என்பதை விட போ நீங்கள் பழைய நாற்பத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கினாலே பெரிய விஷயம். பழைய நாற்பத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கினாலே பெரிய விஷயம்.
நாற்பத்தி நாலாயிரம்.
இப்படித்தான் அதிமுக பார்க்குது.
ஓகே.
நம்ம பிஜேபியோட கூட்டணி இல்லை. இதை மீண்டும் மீண்டும் நிரூபிக்க வேண்டிய தேவை ஏடிஎம்கேக்கு வந்திருக்கு.
ஓகே.
இப்போ இப்போ பிஜேபி தலைமை எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணது annamalai எதுக்குது பாருங்கள். தன்னுடைய கட்சிக்காரனை எதுக்குது.
ஆமாம். எதிர்க்குது. ம்.
ஆனால் மா எதிரணியில் இருக்கக்கூடிய பழைய தோழமை கட்சி கூட்டணியான அதிமுக எடப்பாடியை ஆதரிக்குது.
ஆதரிக்குது.
எடப்பாடிக்கு எப்படிடா நீ துரோகம் பண்ணலாம்? அங்கே ரைடு ராமலிங்கம் சம்மந்தி எப்படி எங்கள் ஆளுக்கு நீ துரோகம் பண்ணலாம்?
ஆமாம்.
ஆ
இதுதான் அரசியல் கணக்கு, எங்கே எப்படி நடக்கும்னே தெரியாது.
இந்த அரசியல் கணக்கில் லாபம் அடைய போவது யாருன்னு கேட்டால் திமுக தான். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம், கிறித்துவ, தலித்து வாக்கு ஒரு முப்பத்தி ஐயாயிரம் டு நாற்பதாயிரம் ஓட்டை அப்படியே வாங்கிடும்.
ம்.
இதில் இப்போ என்ன பண்ணியிருக்கணும், எடப்பாடி தேர்தல் நின்று இருக்கணும். நின்று சிறுபான்மை கிறித்துவ, முஸ்லீம், தலித்து மக்களுக்கு உண்டான நம்பிக்கையை நீங்கள் எடுத்துகிட்டு போயிருக்கணும். அதை செய்யாமல் எடப்பாடி வருமான வரித்துறை அமலாக்கத்துறைக்கு பயந்து வாபஸ் வாங்கியது ஒரு கோழைத்தனம்.
இதுக்கு பின்னாடி எவ்வளோ அரசியல் இருக்குது. annamalai ஒரு அரசியல் பண்ணுறாரு இங்கே. எல்லா கட்சிகளையும் இது பண்ணிவிட்டு இவர் ஒரு ஆளை செலக்ட் பண்ணி நிப்பாட்டுறார். இந்த அரசியலை தாண்டி எடப்பாடி சொல்கிறாருல்ல சார், பொதுவாகவே இடைத்தேர்தல்னா ஆளுங்கட்சி அவங்க ப- பலத்தை பிரயோகித்து ஒரு சிலது பண்ணுவாங்கன்னு. அது அது எப்படி சார்? அது உண்மைதானா? அது உண்மைதான்றது நம்மளுக்கு தெரியும்.
இல்லை இவரே
அது எப்படி சாத்தியப்படுது? ஏன்னா தேர்தல் ஆணையம் அங்கே ஸ்ட்ரிக்டாக இருக்க இருக்காதா?
இல்லைங்க, அதாவது அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுமே யார் ஆளுங்கட்சியாக இருக்காங்களோ அப்போது அவர்கள் ஆளுங்கட்சியாக இருந்த காலத்தில் நடந்த பை எலெக்ஷன் பூரா பாருங்கள், ஆளுங்கட்சியை ஜெயிக்கும்.
ம். ஆமாம்.
நீங்கள் ராணிப்பேட்டை பை எலெக்ஷனில் அப்போ வந்து அதிமுக ஆட்சி, அதிமுக அத்தனை திரைமறைவு வேலைகளும் செய்து ராணிப்பேட்டை பை எலெக்ஷனில் ஜெயிக்குது.
ஓகே.
திருமங்கலத்தில் யார் ஜெயிச்சா? திமுக ஜெயிக்குது. அதுக்கு பேரே இன்றைக்கு வரைக்கும் என்ன ஃபார்முலா? திருமங்கலம் ஃபார்முலா.
திருமங்கலம்.
ஆ அப்போது ஆளுங்கட்சியில் காவல்துறை இருக்குது, அதிகாரம் இருக்குது, மந்திரிகள் அஞ்சு மந்திரிகள் வந்து உட்கார்ந்தா கலெக்டர் எஸ்பி வேறு தொகுதிக்கு போயிடுவாங்க.
ஓகே. ஓகே.
ஏன்? அஞ்சு மங் மந்திரிகளுக்கும் தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா ஆளுங்கட்சி மே மேலேருந்து சென்னையிலேருந்து நீங்கள் ஆட்சியாளருக்கு கடுமையான அழுத்தம் வரும். அப்போ அழுத்தம் வருகிற பொழுது மாவட்ட ஆட்சியாளர் எஸ்பியும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக செயல்படுவதை தவிர வேறு வழி இல்லை.
வேறு ஓகே.
கடந்த காலங்களில் திருமங்கலம், ராணிப்பேட்டை இப்படி நடந்த இடைத்தேர்தல் பூரா ஆளுங்கட்சியாக ஜெயிக்கும். எப்படி ஜெயிக்கும்? ஆளுங்கட்சி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து தான் ஜெயிக்கும்.
தேமுதிக வந்து அவங்களாவது குறைஞ்சபட்சம் போட்டிட்டு இருக்கணும்ல. அதுக்கு காரணமாக annamalai நடத்தின பேச்சுவார்த்தையா இல்லைன்னா எப்படி சார்? எடப்பாடியா வேண்டான்னு சொல்லி அஹ், நி- நிப்பாட்டலையா?
இல்லை, அதில் மேஜர் பார்ட்னர் எடப்பாடி தான். எடப்பாடியுடைய முடிவுகளை தெரிந்து கொண்ட பிரேமலதா, எடப்பாடி தான் நமக்கு இனிமேல் ஆபத் பாந்தவன்.
ம்.
அப்போ எடப்பாடி முடிவை தாண்டி நம்ம எடப்பாடி அணியிலிருந்து வெளியே போகக்கூடாது. திமுக இப்போ முதலாவது ஆண்டு விழா, அந்த குரு பூஜை விழான்னாங்க. என்ன குருவோ என்னமோ, அதில் ஒரு பேரணி போகிறக்கு அனுமதி கேட்குறாங்க, கொடுக்கல, திமுக கொடுக்கல. அப்போது அதிமுகவிடம் இருப்பது தான் தனக்கு பாதுகாப்பு.
ஓகே.
அண்ணா
பாஜக பாஜக விட அண்ணா திமுக தான் பாதுகா.
அதிமுக இங்கே அதிமுக தானே பாஜகவை விரும்புகிற கட்சி அதிமுக.
ஆமாம் ஆமாம்.
அதனால் நம்ம அதிமுக விட்டு வெளியேறினா எதிர்காலம் இல்லை. அதிமுக என்ன முடிவெடுக்கிறதோ அதே முடிவு பிரேமலதா முடிவு தான். நாங்கள் செயற்குழு பொதுக்குழு வட்டம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம் ம்
பிரேமலதா எதை சொல்லுகிறாரோ அதுதான் அங்கே சட்டம். அப்போ பிரேமலதா எடப்பாடி எதை சொல்லுகிறாரோ அதை பிரேமலதா சொல்லிட்டாங்க.
ஓகே.
விஜய் சொல்லிட்டாரு.
ம்
இப்போ அத்தனை வாக்குகளும் திமுக எதில் எங்கே போய் சேரும்? யுவராஜுக்கு தான், தமாக வேட்பாளர் தான். இப்போ இது இதுதான் annamalai எதிர்பார்த்தது.
ஓகே. ம் ம்
பிஜேபி, தேமுதிக, பாமக, விஜய் இப்படி அத்தனை பேருமே வாசன் கூட்டணிக்கு ஓட்டளிக்க போகிறாங்க.
ஓகே
திமுகவுக்கு இது ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்க போகிறார்கள்.
ஓகே சார். இப்போ இது கோழைத்தனம் சொன்னீங்களே, எடப்பாடி இந்த தேர்தலில் நிற்காதது, மற்ற முன்னாள் மூத்த அமைச்சர்களோட மனநிலை எப்படி இருக்குது? அவங்களும் நிற்கக்கூடாதுன்ற முடிவில் தான் இருக்காங்களா? இல்லைன்னா கட்சி நிர்வாகிகள் இருப்பாங்கள்ல, மாவட்ட செயலாளர்கள், அவங்கெல்லாம் ஒரு சில செய்தி அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, அவங்கெல்லாம் ஒரு அப்செட்டில் இருக்காங்க இந்த இடைத்தேர்தலில் நிற்காதது அப்படின்னு சொல்லி இப்போ எதிர்கட்சி அமைச்சர்லாம் விமர்சனம் பண்ணுறாங்க. தோல்வி பத்து தோல்வியே போதும், தொடர்ந்து தோல்வியை சந்திக்க வேணாம்னு பயந்து ஒதுங்குறாரு இபிஎஸ்ன்னு சொல்லி. அப்போது கட்சி முன்னாள் அமைச்சர்களோட மனநிலை, கட்சி நிர்வாகிகளோட எண்ணமோ இது கோழைத்தனம்னு சொல்லி அவங்களும் வருத்ததான் படுறாங்களா?
இப்போ அதில் வேலுமணி என்ன நினைக்கிறாருன்னா, தேர்தல் நின்று இருக்கணுங்கிறார். வேலுமணி சொன்னால் தங்கமணி சொன்ன மாதிரி, விஜயபாஸ்கர் சொன்ன மாதிரி, இவர்கள் மூணு பேரும் வெளிப்படையாக இருக்காங்க, பல பேர் மறைஞ்சிருக்காங்க.
ம் ம்
ஜெயக்குமார் திருப்பி பதில் சொல்லிட்டார், புத்திசாலித்தனமான முடிவு எடப்பாடியார் எடுத்தது. எடப்பாடியார் எதை எடுத்தாலும் புத்திசாலித்தனமான முடிவுன்னு சொல்லி ஆகணும்.
ஓகே.
இதுதான் ஜெயக்குமாருடைய பணி.
பண்ணி ம்
ஆனால் வேலுமணி என்ன நினைக்கிறாரு?
அங்கே செல்வாக்கு இருக்குது நம்மளுக்குன்னு நினைக்கிறேன். ஓகே. ஈரோடு கிழக்குல அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கா?
செல்வாக்கு இருக்குது, இதை நம்ம வந்து பரீட்சித்து பார்த்துருக்கணுங்கிறார்.
ம்
எடப்பாடி வாய்ஸை மீறி பேசுகிற வாய்ஸ் யார் அது இருக்குது? வேலுமணி தான் தான் இருக்குது.
வேலுமணி.
அப்போ இந்த இந்த அப்போ நான் இன்னும் அரசியலில் இரண்டாம் இடத்தில் தக்க வைத்து கொண்டு இருக்கிறேன்னு நீங்கள் அதிமுகவுக்கு செய்தி சொல்வதற்காகத்தான் இந்த முயற்சியை வேலுமணி செய்கிறார். வேலுமணிக்கு பின்னணியில் யார்? டெல்லி. டெல்லியில் யார் வழியாக போகிறாரு?
ஓகே. ஜக்கி.
ஜக்கி வாசுதேவ் வழியாக போகிறார். இதுதான் இப்போ அவருடைய அரசியல். அதிமுகவுக்கு நான் மாற்று, இதை நிரூபிச்சுட்டே வரார். ஏன் துணை முதல்வர் கேட்குறாரு, எடப்பாடிக்கு பின்னாடி தான் தான் கட்சி தலைவர், தான் தான் முதலமைச்சர்.
ஆமாம்,
இந்த முடிவில் தான் தொடர்ச்சியாக எடப்பாடிக்கு பிஜேபியுடைய பாதுகாப்பில் ஒளிந்து கொண்டு எடப்பாடி எதிர்த்து கொண்டே இருப்பது.
வேலுமணி.
நான் தான் அடுத்த தலைவர்,
அப்போது ஒருவேளை அப்படி நடந்தா, அவர் நினைச்ச மாதிரி நடந்தா, எடப்பாடிக்கு அடுத்து வேலுமணி தலைவரானா பாஜகவோட கூட்டணி வச்சிருவாரு.
கண்டிப்பாக பாஜகவோடு கூட்டணி வைத்து விடுவார்.
ஓகே.
ஏன்னா இப்போ துணை முதல்வரை வந்து அவர் தவிர்க்க முடியாமல் கேட்டுட்ருக்கார்.
ம் ஆ
ஓபிஎஸ் துணை முதல்வர் இல்லை, நான் இப்போ கொங்கு பெல்ட்டில் இருபத்தஞ்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் நானே செலவு பண்ணி நானே ஜெயிக்க வச்சு கொண்டு வந்து உங்களுக்கு கோட்டைக்கு தர்றேன், எனக்கு துணை முதலமைச்சர் கொடுங்க.
ம்
இது ரொம்ப ஆபத்தான போக்கு, கொடுக்கலைன்னா ஆட்சியை கவுத்துருவேன்.
ஆமாம்.
இது அடுத்த கட்டம். ஆனால் எடப்பாடி முழு அதிகாரமும் தங்க வே வேலுமணிக்கு போய்விடக்கூடாது.
ஓகே
இதுக்காக அவர் வேலுமணியுடைய செயல்பாடுகளை ஒற்றர்கள் மூலம் கண் கண்காணிச்சிட்டு இருக்கார். ஆ வேலுமணி தான் இந்த ஐந்து பேர் ஐந்து குழுக்களுக்கு தலைவர்.
ஓகே
வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர், செங்கோட்டையன், நத்தம் விஸ்வநாதன்.
ஓகே இவங்களுக்கு ஹெட்டு வேலுமணி தான்.
வேலுமணி தான். அஞ்சு பேரும் வேலுமணி தலைமையில் ரகசியமாக பேசிக்கிறாங்க, செயல்படுறாங்க, சென்னையில் சந்திக்கிறாங்க. இது இதுக்கு நமக்கு பின்னாடி பிஜேபி இருக்குது, பிஜேபி ஆதரவோடு நம்ம எதை வேண்டுமானாலும் செய்யலாம்.
ம்
எடப்பாடியும் இந்த பிஜேபி தலைமைக்கு பயந்தே ஆகணும். இது காலத்தின் கட்டாயம். ஆனால் எடப்பாடி முயற்சி ஒரு பக்கம், வேலுமணி முயற்சி ஒரு பக்கம். ஆனால் நீங்கள் மெயின் வாக்கு வங்கியை பதினாலு பதினஞ்சு சதவீதம் இருக்கிற முஸ்லீம் வாக்கு வங்கி திமுகவுக்கு முழுமையாக போய்விடக்கூடாது என்பதற்காக அரசியல் செய்தாக வேண்டும், பிஜேபி எதிர்த்தாக வேண்டும். இந்த நிலைமை எடப்பாடிக்கு தவிர்க்க முடியாமல் தலையில் விழுந்து விட்டது.
ஓகே, அப்போது எடப்பாடி ஒரு இக்கட்டான சூழலில் தான் இருக்கார். பிஜேபியும் சமாளிச்சாகணும், உட்கட்சியிலையும் ஓபிஎஸ் டிடிவி இல்லாட்டியும் இங்கே வேலுமணி தலைமையில் ஒரு நெருக்கடி எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இருபத்தி ஆறில் சீட்டு அவங்க நினச்ச எண்ணிக்கையில் வரலன்னா இப்போ இவங்களுக்கு பயந்து வேலுமணி மெஜாரிட்டி, வேலுமணி வந்து விலகி எம்எல்ஏ பின்வாங்கிட்டா மெஜாரிட்டி போயிடும். ஒரு வேளை ஜெயிச்சா அப்போ அந்த பயத்தில் கண்டிப்பாக துணை முதல்வர் கொடுத்துருவார்ல சார்?
அதாவது எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு கட்டத்துக்கு மேல் வளர்ந்து விடக்கூடாது. யார்? வேலுமணி. நீங்கள் டிமாண்டாக, அதாவது டிமாண்ட் இல்லைன்னா கூட தனக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய இடத்துக்கு கண்டிப்பாக வேலுமணி வருவார், வேலுமணிக்கு பின்னாடி பிஜேபி இருக்குது, இதை வேலுமணியை முனையிலே தட்டிவிட வேண்டும் என்பதற்கான வியூகங்களை எடப்பாடி வகு வகுக்க ஆரம்பித்து விட்டார்.
ம் பொறுத்திருந்து பார்க்கணும் இருபத்தி ஆறு களம் எப்படி இருக்குன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.